அது கட்டுறதுக்கு காசு இல்லை, கன நல்லா வச்சு கிடக்குது. எனக்கு அது ஒரு உதவியும் தேவை. எனக்கு இருக்கிறதுக்கு பிள்ளைகளை வச்சு படிப்பிக்கிற இது படிப்பிக்கிறதுக்கு வீடு இல்லை.
ம்.
இது முக்காஞ்சி கம்பியால் சரி ஒரு ஒரு ரெண்டரை லட்சத்துக்கிட்ட பிடி பிடிக்கும் எல்லாம் வாங்கியெல்லாம் செய்ய.
ஒரு ரெண்டு லட்சம் ரூபா காசு இருந்தால் இது ஃபுல்லாக எல்லாம் முடிச்சிருவீங்க.
ஓ எல்லாம் முடிக்கலாம்.
Hi hello guys, welcome back to BattiBoyz. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஹெல்பிங் வீடியோ தான் வந்திருக்கிறோம். அதாவது இந்த பாலச்சேனை என்ற இந்த ஊரில் வந்து ஒரு அக்கா ஒரு ஆள் இருக்கிறாங்க. அவங்க கல்யாணம் கட்டி பத்து வருஷமாக வந்து பிரிஞ்சிட்டாங்க. அதாவது ஹஸ்பண்ட் வந்து வேற ஒரு ஆளோட தொடர்புன்னு சொல்லி அவர் வந்து விட்டுட்டு போயிட்டு. அப்போ இது சொல்கிறதுக்கு எனக்கு கவலையாக இருக்குது. அப்படி இருந்தும் அந்த அக்கா வந்து மனசு தளர்ந்து போகாமல் இன்னும் மட்டும் ஒரு உறுதியாக இருந்து கொண்டு கூலி வேலை செஞ்சு கொண்டு ரெண்டு பிள்ளைகள் இருக்குது அவங்களுக்கு. ஒன்பது வயசில் உண்டு, பதிமூணு வயசில் உண்டு. ரைட். அந்த ரெண்டு பிள்ளைகளையும் வந்து அவங்க கஷ்டப்பட்டு வளர்த்து பக்கத்துலேயும் ஒரு சின்ன ஒரு வீடு ஒன்று கட்டி கொண்டு இருக்கிறாங்க. அவங்க கேட்குற உதவி வந்து என்னன்னு சொன்னால், இப்போ இருக்கிற குடில் வீட்டில் அவங்களால இருக்கையில் இல்லை. ஏண்டா மழை வார வருது, யானை பிரச்சனைனால தான் ஒரு கொஞ்சம் காசு எடுத்து ஒரு வீடு ஒன்று கட்டி வச்சிருக்கிறாங்க. இப்போ இவங்களோட பிரச்சனையை பார்க்குறதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அக்கா என்னெல்லாம் சொல்கிறாங்கன்னு சொல்லி கேட்போம். கொட்டி இந்த கொட்டிலுக்குள்ளே தான் இந்த அக்கா வந்து இருக்காவு. இதுதான் அக்கா உங்களோட வீடு? அது சரி. இப்போ எத்தனை பேர் இருக்கிறீங்க வீட்டுக்குள்ளே?
நாங்கள் மூணு பேர், ரெண்டு பொடி என்னமும் நான்.
ஆ, ரெண்டு பொடி நீங்களும்.
ஓ
ஆ, இப்போ சமைக்கிறெல்லாம்
சமைக்கிறதெல்லாம் விடுத்ததான்.
உங்களுக்கு தான் சமைக்கணும்.
ஓ சமைச்சிட்டு நைட்டில் பக்கத்து வீட்டில் தூங்குறது.
நான் நைட்டில் பக்கத்து வீட்டு தூங்குறேன். அது சரி. இப்போ எவ்வளோ காலமாக இங்கே இருக்கிறீங்க?
நாங்கள் இருக்கோம் ஒரு பத்து வருஷமா.
பத்து வருஷமாக இருக்கிறீங்க. சரி சரி.
மூன்று பேருனா நீங்களும்?
ரெண்டு பொடி என்ன ரெண்டு பிள்ளைகள்.
எத்தனை வயசு ரெண்டு பேருக்கு?
ஒரு ஆளுக்கு பதினாலு வயசு, ஒரு ஆளுக்கு ஒன்பது வயசு.
ஸ்கூலுக்கு போகிறாங்களா?
ஓ ஒரு ஆள் இது படிச்சேன்னு, ஒரு ஆள் இங்கே காலேஜ்.
எந்த ஸ்கூலுக்கு? ஓகே.
அந்த விஷயம் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அரிக்கிறதுல பண காலம் வச்சு அதை செய்கிறோம். அடிக்க கட்டடம் வந்து ஓ அது கட்டுறது காசு இல்லை, கன நல்லா வச்சு கிடக்குது.
அதை கட்டி கொண்டிருக்கீங்களா?
எனக்கு அது ஒரு உதவியும் தேவை. எனக்கு இருக்கிறதுக்கு பிள்ளைகளை வச்சு படிப்பிக்கிற இது படிப்பிக்கிறதுக்கு வீடு இல்லை, இருந்து சாப்பிட்றதுக்கு வீடு இல்லை. அதுக்கு ஒரு உதவியும் தான் எனக்கு கேட்குறேன். வேறு ஒன்றும் இல்லை. எனக்கு அந்த வீடெல்லாம் செஞ்செடுக்கிறதுக்கு தான்.
அதுக்கு மேலே அந்த பிளேட்டை போட்டால் சரி, என்ன கொஞ்சம் கட்டணும் மேலே மேலே.
பிளேட் போ கொஞ்சம் கட்டணும், பிளேட்டு போடணும். அதுக்குரிய சாமான் கல்லெல்லாம் காணாது. எனக்கு பத்து வருஷமாக நான் இதைத்தான் ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறேன். இந்த பிள்ளைகளுக்கு நேராக படிக்கிறதுக்கு இடம் இல்லை. அடுத்த வீட்டில் போய் பதினாலு வயசு ஒரு ஆள், ஒன்பது வயசு ஒரு ஆள்.
பிள்ளைகள் எத்தனை பேர் இருக்காங்க? எத்தனை வயசு? பதினாலு வயசு பிள்ளைகள். என்ன ஒரு ஆளுக்கு பதினாலு வயசு, இன்னொரு ஆளுக்கு ஒன்பது வயசு.
ஓ
ரெண்டு பேரும் ஆம்பளைலா?
ரெண்டும் பொடியும்.
ஆ, ரெண்டு பொடியன்.
ஓ
ரெண்டு பொடியனையும் வச்சுக்கொண்டு இந்த இருக்கிற அக்கா வந்து இந்த குடியில் சரியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. அதாவது அவங்க என்ன கேட்குறாங்கன்னு சொன்னால் சாப்பாடோ உடுப்போ வந்து கேட்கல, என்ன ஒன்றும் கேட்கல.
இல்லை இல்லை,
இந்த குடியில் வந்து இருக்கிற கஷ்டம்ன்றனால இவங்க கஷ்டப்ப என்ன தொழில் செய்றீங்க?
நாங்கள் கூலி வேலைகளுக்கு போகிறது.
ஆ, கூலி வேலையை செஞ்சு ஒரு பக்கத்தில் ஒரு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிளொக்கல்லால் அவங்களால இயன்ற அளவு வந்து வாங்கலாம். அப்படியா? அவங்கள அவங்களால வேண்டிய அளவு வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஒரு அளவுக்கு அவங்க வந்து இந்த வீடை வந்து கட்டி வச்சிருக்காங்கண்ணே. ஒரு அளவுக்கு கட்டி வச்சிருக்காங்க.
ஓ
இந்த வீடை வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு யாரும் உதவி செய்ய இயலுமான்றதுதான் அக்கா நம்மகிட்ட கேட்க.
ஓ அது ஒன்று எனக்கு அது ஒன்று எங்களுக்கு செஞ்சு இருந்தீங்கன்னா எங்களுக்கு இது பிள்ளைகள் படிக்கணும். அடுத்த வீட்டில் போய் சத்தம் போட்டுவாங்க, படிக்கல. அது ரெண்டு பிள்ளைகள் படிக்கிற கஷ்டம், சாப்பிட்ற இருந்து சாப்பிட்ற கஷ்டம், மழை தண்ணி வந்து என்னதுக்கு இருந்து சாப்பிடுறது எப்படி செய்கிற, அதுதான் உண்டு எங்களை கஷ்டம். எங்களுக்கு வேறு ஒன்றும் கேட்கல. எனக்கு இந்த இதை கொஞ்சம் வீடு தான்.
வீடு தங்கி இது மேலே போகிறோன்னா எவ்வளோ வரும்?
ஓ என்ன கல்லும் காணோம் ஐயா, கல் வேணும்.
ம்,
இனி முக்காஞ்சி கம்பியல் சரி ஒரு ஒரு ரெண்டரை லட்சத்துக்கிட்ட பிடி பிடிக்கும் எல்லாம் வாங்கியெல்லாம் செய்ய.
ஒரு ரெண்டு லட்சம் ரூபா காசு இருந்தால் இது ஃபுல்லாக எல்லாம் முடிச்சிருவீங்க.
ஓ எல்லாம் முடிக்கலாம்.
சரி, ஓகே. இன்றைக்கு என்ன சாப்பிட்டீங்க? சாப்பாடு பிரச்சனை ஒன்றும் இல்லையே?
இன்றைக்கு இல்லை இல்லை, நாங்கள் சாப்பிட்றதா இன்றைக்கு முருங்கலை சுண்டிருக்கு, சோறு சமைச்சிருக்கு, சாப்பிடல இல்லை இல்லை.
முருங்கலை ஆ சாப்பிடலாம். சரி, பாப்போம். உங்களோட வீடை பார்ப்போம்ண்ணே. இப்போ இது இப்போ எவ்வளோத்துக்கு இப்போ கட்டி முடிச்சிருக்கீங்க?
இதுக்கு ஒரு ரெண்டரை கிட்ட முடிஞ்சிருக்கு. நாங்கள் அதை கன காலம் வச்சு கன காலம் இது.
உங்களுக்கு என்ன இது பயிர் நாட்டிருக்கீங்களா?
ஓ இந்த பொடியை கொச்சி கண்டு வச்சிருக்கிறாங்க. இதை கட்ட எத்தனை வருஷம் சொல்ல தெரியாதாமான்னு சொல்லி இதை வச்சிருக்கிறாங்க.
ஆ, இதை கட்டி முடிக்கிறதுக்கு எத்தனை வருஷமாக வரையும்?
ஓ எத்தனை வருஷம் அது தெரியாதுன்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. மாடுகள் வந்து இனி எங்களுக்கு வீடு இல்லை, தனியாக இருக்கு ஆக்கி நாங்கள் வேலியெல்லாம் அடைக்க எங்களுக்கெல்லாம் வசதி இல்லை. அதுக்காக இதுக்குள்ளே கொண்டு வச்சுக்க ப
இந்த இந்த காசு உங்களுக்கு எப்படி கிடைச்சிச்சு? இந்த ரெண்டரை லட்சம் ரூபா காசு ஆ
இந்த காசை நாங்கள் முதல் வேலை செஞ்சு வேலை செஞ்சு உண்டியல் போட்டு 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 சேர்த்து தான் நான் செஞ்சது.
சேர்த்துறீங்க.
ஆனால் இப்போ அந்த அளவுக்கு ஏழை.
ஆ,
இப்போ ரெண்டு பிள்ளைங்களை படிப்பிக்கிறதா, நான் சாப்பிட்றதா, உடுப்பு துணி வாங்குறதா, இதை கட்டுறதா, பத்து வருஷமாக போகுது இது.
பத்து வருஷமா போகும்.
ம் பத்து வருஷமாக போகுது. இறங்க தம்பி.
இது இப்போ ரெண்டு ரூம் மாதிரி கட்டிருக்கீங்கண்ணே இங்கே ரூம்.
ஓ ரெண்டு ரூம். ஓ எங்களை காணும் தானே. எங்கள் மூணு பேருக்கு இதுக்கு சமைச்சு சாப்பிட்டாலும் இதுக்கு நாங்கள் தூங்குவோம் தானே. எங்கள் மூணு பேருக்கும் காணும் சொல்லி
சரிங்கம்மா.
எங்கள்கிட்ட வசதி இல்லை பெருசாக செய்கிறதுக்கு. எனக்கு இந்த கேட்டதுன்னா அந்த வீட்டை தான் கேட்குறேன், அதெல்லாம் திருத்தி தாங்கன்னு சொல்லி.
வேற யாரும் வந்திருக்காங்களா? வந்து உதவி செஞ்சிருக்கிறாங்களா? என்ன
இல்லை இது வரைக்கும் எனக்கு ஒரு உதவியும் இல்லை.
கிடைக்கலண்ணே.
இல்லை இல்லை ஒரு உதவியும் இல்லை. ஆனால் நேரத்தோட இப்படி தான் வந்து பார்த்துட்டு போனவங்க.
ஆ, உதவி உங்களுக்கு வரலண்ணே.
ஆனால் ஒரு தகவலும் இல்லை, ஒன்றும் இல்லை.
தண்ணி பிரச்சனை இல்லையா இங்கே?
தண்ணி நாங்கள் பொதுக்கிணறு தான், பொதுக்கிணறுக்கு தான் நாங்கள் போகிறது.
ஆ பிரச்சனை இல்லை. ம் சரி, ஓகே, வாங்க நமக்கு.
நீங்கள் இப்போ இருக்கிற வீட்டை ஒருக்கா காட்டுங்க.
ஆ இப்போ இருக்கிற வீடு இருக்கா? எங்கே இருக்கீங்க இப்போ?
நாங்கள் இதில் இங்கே சமைச்சு சாப்பிடுறது பக்கத்தில் நைட்டில் படுக்க போகிறது பக்கத்து வீட்டில்.
பக்கத்து வீடு இருந்தால் இப்போ என்ன உங்களை என்ன தெரிஞ்சாக்கிற வீட்டையா?
ஓ ஓ தெரிஞ்சாக்கள் தங்கச்சி.
Right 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 right.
ஓ தங்கச்சியோட விட்ட அப்புறம் நீ அவங்கள விட்ட இந்த பிள்ளைகளை சத்தமெல்லாம் படிக்கலை சொல்லப்பட்ட டைமுக்கு நம்ம படிக்கலாது.
ஆ
அவங்க நிறைய பிரச்சனை, அவங்க சின்ன பிள்ளையெல்லாம் இருக்குது.
ஆ
இது அவங்க படிக்கக்குள்ள அவங்க புத்தகம் தூக்கணும், இனி அவங்களுக்கு கொஞ்சம் கோவம் வரும், அது கொஞ்சம் பிரச்சனை.
ஆ
மழை தண்ணி வந்தாலும் இதுக்கு ஆக்கி சாப்பிடுத்து போகிறதெல்லாம் கஷ்டம். இதுக்கு படுக்க இயலாது. இது எப்படி யானை வாரது ஐயா, யானை வாரது.
யானை பிரச்சனையும் இருக்குமா? யானை பிரச்சனை.
ஓ
சரி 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 சரி, ஓகேம்மா. நான் இந்த இந்த வீடியோ வந்து நான் அப்படியே தூக்கி போடுறேன், சரியா?
நான்
நீ ஆ
முடிஞ்சா எனக்கு இந்த பிள்ளைகளுக்கு படிப்பிக்கிறதுக்கு எனக்கு இந்த வீட்டை கொஞ்சம் இங்கே செஞ்சாங்க, பிள்ளைகளிருந்து படிக்கணும். அதான் நான் கேட்குறது, வேற ஒன்றும் இல்லை.
நல்லா படிக்கிறாங்களா? ஸ்கூலுக்கு போகிறாங்களா?
ஓ அவங்க போகிறாங்க. ஒரு ஆள் குலாசி போடுறாங்க, இந்த வருஷம் ஒரு ஆள் பத்தாம் கிளாஸ் படிக்கிறாங்க.
பத்தாம் படிக்கிறாங்க.
ஓ
ஆ சரி, ஓகே, கவலைப்பட வேணாம். வாக்கு தர இயலாது என்னால், கட்டாயம் செஞ்சு தருவேன்னு சொல்லி மற்றாக்கள் மாதிரி உங்களுக்கு எனக்கு வாக்கு தர இயலாது. பார்ப்போம், போட்டு பார்ப்போம். எதுவும் உதவிகள் கிடைச்சா என்னம்மா, எதுவும் உதவிகள் கிடைச்சா கட்டாயம் வருவேன், சரியா? கட்டாயம் வருவேன். இந்த வீடியோ மூலமாகவே சொல்கிறேன், வாக்கு தர இயலாது. கடவுளை வேண்டி கொள்ளுங்க, எல்லாமே கடவுள் தான், நம்மட கையில் எதுவுமே இல்லை. கடவுளை வேண்டி கொள்ளுங்க. உங்களோட கஷ்டங்களை பார்த்து நம்மட புலம்பெயர்ந்த தமிழ்
நான் பத்து வருஷம் போகுது அரசாங்கம் ஒரு வீடு தரும் வீடு தரும்னு சொல்லி பத்து வருஷம் நாங்கள் பிரிஞ்சு பத்து வருஷமா இதே நிலைமையாக தான் இருக்கு. அரசாங்கம் ஏதாவது உதவி செய்யும்.
பத்து வருஷத்துக்கு முதலே பிரிஞ்சிட்டீங்களா? ஏன் என்ன நடந்தது?
ஓ நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பிரிஞ்சு அவங்களுக்கு வேறு தொடர்பு அவர் கல்யாணம் செஞ்சு இப்போ ரெண்டு பிள்ளை இருக்கிறது.
என்ன காரணம்னு சொல்லலாமா உங்களுக்கு? ஆ கல்யாணம் கட்டி இப்போ எவ்வளோ நாள் இருந்தீங்க இப்போ?
நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பது கல்யாணம் செஞ்சது, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பிரிஞ்சது.
ம் சரி சரி அம்மா, ஓகே, நான் போகிறோம், வருவோம். நல்ல ஒரு செய்தியோட வருவோம் எதிர்பார்த்து போகிறேன். பாப்போம், சரியா?
சரி.